எம் இனத்திற்காகவும் எம் மொழிக்காகவும் உயிர் நீத்த மா வீரர்களையும் பதினான்கு ஆண்டுகளாக எம் இனத்திற்காக களமாடும் நாம் தமிழர் கட்சியின் கள போராளிகளையும் வழக்கு சரியா ஏழரை மணிக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க ஏன்னா உங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு நேரங்களை எப்படி இருக்குன்னு நாம போய் ஜாதகம்லாம் பார்க்க தேவையில்லை வீட்டில இருந்து கிளம்பும் போது சிக்னல்லே தெரிஞ்சிடும் அவள் நேரம் பச்சை விளக்கிட்டா எரிஞ்சுகிட்டு இருக்கோம் நம்ம போகலாம் மஞ்சளை போட்டு சிவப்பு போட்டுருவாங்க அடுத்து சரி அவசர அவசரமா போய் அலுவலகத்துக்கு போனோம்னா சீனியர் அட்வொகேட் யாராவது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வர சொல்லுவார் போனோம்னா அப்பதான் கரண்ட் போகும் மின்சாரம் போகும் சரி பரவாயில்லங்க ஜெனரேட்டர்லயாவது ஜெராக்ஸ் எடுங்க ஏன்னா ஒரு பக்கத்துக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா போட்டுருவாங்க பரவாயில்ல எடுக்கன்னு சொன்னா எடுத்து முடிச்சு அவசர அவசரமா பின் அடிச்சா அப்பதான் ஸ்டேபிளர்ல பின்னு தீரும் நம்மளுக்கு நல்லாவே தெரியுங்க நம்ம நேர காலம் சரியா இப்படி கொடுக்கும் தெரியும் திருச்சியில் வாழும் என் தாய்க்கு மண் உறவுகளை இதுவரைக்கும் திருச்சியில எத்தனையோ அரசியல் பொதுக்கூட்டங்கள் அரசியல் தேர்தல் பிரச்சாரங்கள் பார்த்திருப்பீங்க ஆனா சின்னமே இல்லாம ஒரு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அது நாம் தமிழ் கட்சியோட பொதுக்கூட்டமா மட்டுமே இருக்கும் உண்மையிலே சொல்ற வச்சுக்கிட்டு தான் வந்தே பண்ணல நிஜமாவே எங்களுக்கு சின்ன தெரியாதுங்க நல்ல எண்ணத்தை வச்சிருக்கேன் அவ்வளவுதேங்க ஏன்னா எங்களுக்கு ஒண்ணு இது புதுசு கிடையாது ஏதோ புதுசா நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை பிடிக்கிட்டாங்க அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும் அவங்களுடைய வேலையை புறம் கழுத்து நிறுத்திடுவான் அப்படின்னு நினைக்காதீங்க ஏன்னா இதே மாதிரிதான் எங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல இருந்து ரெட்ட மெழுகுவர்த்தி வரிச்சு கொடுத்துருந்தாங்க அதை கொண்டுகிட்டு ஊர் ஊரா போய் சேர்த்தோம் என்ன சொல்லணும் அந்த ரெட்ட மெழுகுதிரிய இது மெழுகு தெரியாது இந்த சாம்பலாம் போட்டு வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க பாத்தீங்களா கார்ல அதுக்குள்ள ஏதோ ஒரு ரெண்டு குச்சி இருந்தா எப்படி இருக்கும் மெழுகு வரைக்கும் எரியணும் நானே அது எரியாது அமைத்துட்டே நம்ம கொடுப்பாங்க விவசாயம்னா நல்லா இருக்கணும் தானே செத்த விவசாய சின்னத்தை கொடுப்பாங்க அதாவது விவசாயி சாக போறாங்க உயிரற்ற விவசாயத்தை நம்ம கையில கொடுத்தாங்க ஆனாலும் அதற்கும் கூட உழவுக்கு உயிரூட்டக்கூடிய விவசாயிக்கு உயிரூட்டியது இந்த நாம் தமிழர் கட்சி தான் அந்த திட்டத்தையும் கொண்டு சேர்த்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதே பாராளுமன்ற தேர்தல் அப்போதும் இதே மாதிரிதான் செஞ்சாங்க ஊர் ஊரா சின்ன வரைஞ்சு முடிச்சிட்டோம்

ஒரு முன்னாடி ஒரு பத்து ராஜேஷ் பின்னாடி ஒரு பத்து ராஜேஷ் வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க இப்ப ராஜேஷ் எடுத்தாலும் இருபது ராஜேஷ் இருக்கா வேட்பாளர் அடுத்து என்ன செய்ய இந்த தேமுதிகாவுக்கு கொட்டு முரசு ஒரு சின்ன கொடுத்தாங்க பாத்துருப்பீங்க நம்மள மாதிரி அவர் ஒரு காலத்துல நம்ம இன்னைக்கு துப்புப்பட்டு போய் கிடக்குறோம் அதே மாதிரி அவர் ஒரு காலத்துல நம்மளுக்கு சீனியர் அவர் இதே மாதிரி ஊர் ஊரா துப்புப்பட்டு கிடந்தாரு அவரோட நல்ல மனுஷன் போய் சேர்ந்தாரு அவர் வணங்குவோம் அப்போ என்ன செஞ்சாங்க கொட்டுமுரசு மாதிரியே வேற வேற சின்னங்களை தேர்ந்தெடுத்தாங்க வேட்பாளர் பேர்ல வேற வேற வேட்பாளரை போடுவாங்க அடுத்து சின்னத்தை தேர்ந்தெடுத்தாங்க என்ன செஞ்சாங்க கொட்டாச்சின்னு சொல்லுவோம்ல தேங்காய் சரட்டை அதை கொண்டு வந்து ஒரு சின்னம் வாங்கிட்டு ஒரு சுயேட்சை வேட்பாளர் வருவார் அவர் இப்ப ஒரு பேருக்கு ராஜேஷ் சொன்னோம்னா அவரும் ராஜேஷ் தான் அவருடைய சின்னம் தேங்காய் சரட்டையா இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னாக்க மூங்கில் கூடைன்னு ஒரு சின்னம் வாங்கிங்க மூங்கில் குடை இத்தூடா தேங்க இருக்கு கொட்டாங்குச்சி இத்தூடா தேங்க ஆனால் குட்டு முரசு பெருசா இருக்கு அதுக்காக தேர்தல் வாக்கு பெட்டியில அக்கா தள்ளியா வைக்க முடியும் வைக்க மாட்டாங்கல்ல எல்லாமே ஒரே சைஸா இருக்கு இப்போ நம்ம மக்கள் போய் பார்த்தா நல்ல நாள்லயே ஓட்டு போட போயில கை நடுங்கி கால் நடுங்கி ஏற்கனவே மதுவை குடிச்சு குடிச்சு கண்ணும் தெரியாது கையும் நடுக்க கால் நடுக்க உள்ளுக்குள்ள போகையில இங்க இருக்கல நல்லா படிச்சிருப்பான் ஒரு பையன் ஆனா பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத போறதுக்கு முதல் நாள் இங்க கொடுக்குற பில்டப்ல அதை பயந்து போய் கொஸ்டினை வாங்கி பார்த்தா எல்லாமே படித்த கேள்விகளா இருக்கும் ஆனால் இவன் கொடுத்த பில்டப்ல பயந்துருவேன் அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சுட்டு அது தெரியும் ஏதோ மூணு மணி நேரம் தேர்தலும் பத்து ரெண்டு ஆனா தேர்தலில் வாக்கு செலுத்த போனீங்கன்னா எந்த சின்னம் எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது அப்ப நம்ம சின்னத்தை இருக்கிறதே தம்மியாத்தியா போட்டு வச்சிருப்பாங்க அதை தேடி தேடி வாக்களிக்கும் போது எந்த சின்னத்துக்கு வாக்களிச்சோம்னே தெரியாம வந்துருவாங்க இதுதான் இந்த திராவிட சித்தாந்தம் திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் பிஜேபி அறுபது ஆண்டுகளாக செய்த அரசியல் சூழ்ச்சி இதுதான் இதுல இருந்து நம்ம விடுபடலாம் ஒன்னே மட்டும் தான் படித்த இளைஞர்கள் நீங்க உங்க கைக்கு வந்த உடனே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் இதுவோ அதை உடனடியாக உங்களுடைய நீங்க எந்தெந்த குழுக்கள் எல்லாம் பயணிக்கிறீங்க அதுல கொண்டு போய் சேருங்க ஒன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைக்கு காரணம் எல்லாரும் சொன்னாங்க திமுக அதிமுக உண்மையிலே நான் சொல்ல மாட்டேங்க திமுக

அஞ்சு பேர் ஓட்டு போற விரிக்க ஒரு ரூபானா ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுல ஐயாயிரம் ரூபாய் ஒரு சட்டமன்ற தொகுதியில் மூணு லட்சம் இருக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்த்து ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்ப ஆறு

நீங்க போய் பாருங்க ஒவ்வொரு ஊர்களையும் இன்னைக்கு இளைஞர்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு கல்லூரி முடிச்சு அவன் நாலு டிகிரி முடிச்சிருப்பான் ஆனா உட்காந்து தேர்வு படிப்பான் எந்த தேர்வுக்கு பிஎம்ஓ எக்ஸாம் படிப்பான் கிராம நிர்வாக அலுவலர் இருக்கு அதற்கான தகுதி என்ன வெறும் பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மட்டுமே தகுதி இருக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு நாலு டிகிரி முடிச்சு உட்காந்து ராப்பாங்களா படிப்பாண்டா படிச்சு முடிச்ச அவன் வந்த உடனே உண்மையிலேயே படிச்சு நேர்மையிலே தேர்வெடுத்து எடுத்து நேர்மையா வந்த ஒரு நபர்கிட்ட அஞ்சு லட்சம் கொடுத்தா தான் நீ பிஎம்ஓ பத்து லட்சம் கொடுத்தா தான் நீ ஆரை இருபது லட்சம் கொடுத்தா தான் நீ தாசில்தார் பத்து லட்சம் கொடுத்தா தான் நீ போலீஸ்

சிவசங்கரன் நத்தம் சிவசங்கரன் விஏஓ எக்ஸாம்ல பாஸ் ஆகிட்டேன் நான் திருச்சிக்கு வர்றேன் நான் விஏ வந்தோட என்ன செய்வேன் நான் நேர்மையா படிச்சீங்க நேர்மையா தேர்வு எழுதுங்க நான் என் மக்களுக்கு நல்லது செய்வே நினைப்பேன் நான் போட்ட ஆசை எடுக்க நினைப்பா நினைக்க மாட்டேன் அஞ்சு லட்சம் அசல் வட்டி எத்தனை லட்சம் அந்த அஞ்சு லட்சம் வட்டி அசல் அடுத்து அதை பொட்டாட்டிக்கு நகனுக்கு சேர்க்கணும் அதை குடும்பத்துக்கு நல்லது செய்யணும் இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம் லஞ்சம் வாங்கலாம் எப்படி வாங்கலாம் வருமான சான்றுக்கு ஐநூறு கூட பிறப்பு சான்றுக்கு ஐநூறு இறப்பு சான்றுக்கு ஐநூறு ஆதார் அட்டை ரேஷன் கார்டு பட்டா சித்தா ஓட்ரை எல்லாத்துக்கும்

உங்களுக்கு பல பலன் வேணும்னா எல்லா இடத்துலயும் பல பலன் வேணா பால் ஊத்தத்தான் செய்வா பால்டாய சாப்பிட்டா பாலா செய்வா நீ உன்னுடைய பேராசை கத்திரிக்கா பூச்சி இருக்கா பாதி அறுக்கு பூச்சி விசு நீ குழம்பு செய்வா அந்த விவசாயம் இயற்கை விவசாயத்தை செய்வான் இன்னைக்கு விவசாயம் அழிஞ்சு போச்சு வெங்காயம் வேணும் ஆனா பெருசா வேணும் பெரிய வெங்காயம் வேணும் அதை விட பெருசா வேணும் கீரை வேணும் நேத்து புதுகுளை கீரை சாயங்காலத்திலிருந்து வாடக்கூடாது கூடாது இது எங்கடா போய் முடியும் யாரா காரணம் விவசாயம் காரணம் விவசாயம் செய்யற வேண்டாம் கொஞ்ச நேரம் போய் பாருங்க யாரு பாடுற பாட்டை அவன் போய் இதை சொல்லி நான் என்னையா செய்வேன் வேற வழி இல்லையா இங்க பாருங்க விதை என்பது விவசாயிகளுடைய மூலதனம் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு பல பலன் அவனால கொடுக்க முடியாது ஏன்னா திடீர்னு விவசாயத்தை பத்தி பேசுறீங்க இங்க இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமான காரணம் உணவு அந்த உணவில் ஆரம்பிக்கிறது அரசியல் ஆகவே நாங்கள் உணவை பற்றி பேசுகிறோம் எங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை விட உங்கள் வாழ்க்கை முக்கியம் ஆகவே உங்களைப் பற்றி எங்களுக்கு அக்கறை அதிகம் ஆகவே உங்களுடைய வாழ்க்கை பற்றி பேசிக் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ஒரு காலத்துல நம்ம வீட்டுல பந்தல் போட்டிருப்பாங்க எல்லார் வீடுகளையும் பந்தல் போட்டிருப்பாங்க கொடி காய்கறிகள் போட்டிருப்பாங்க அதுல போய் பாத்தீங்கன்னா புடலங்க ஒரு ஆள் மடங்கு வளர்ந்து தொங்கும் நீங்க போய் எல்லாம் இங்கேயுமே பார்க்க முடியாது ஒரு காலத்துல

இருந்த நெட்டை குட்டையா மாறிச்சு அழிஞ்சிச்சு அடுத்து அவரக்காயின்னு ஒண்ணு இருக்கும் இது எல்லாமே நீ போய் மந்தை இந்த பக்கங்கள்ல கொடி விவசாயத்துல அவரக்காய் பாதக்காய் இதெல்லாம் அதிகமா பண்ணுவாங்க அவரக்காய் என்பது கொடியா தான் இருக்கும் அது காக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும் கொடி படறது மேல போய் படறது காக்கிறது ஆறு மாசம் ஆகும் அப்படி அவங்க தவறக்கா என்ன செஞ்சா விவசாயிகளை கூப்பிட்டு இங்க வாங்க சாமி கல் கால் ஊட்டி கம்பி வெளியே போட்டு இதை இழுத்து கட்டி இதுல பொடியா படற விட்டு ஆறு மாசம் கழிச்சு அது காட்டி ஆரம்பிச்சு நீங்க என்னைக்கு அசல் எடுக்கிறது நான் செடி அவரைன்னு உன்னை தர்றேன் இதை உதவி விதைங்க ஒரு பத்து செடி எடுத்துனாலும் பத்து பத்து காய் கட்டால் நூறு காய் ஒரு ஏக்கர்ல நீங்க போட்டீங்கன்னா தொண்ணூறு நாள் விவசாயம் முடிஞ்சோம்னு சொல்லிட்டு பொடியா இருந்த அவரக்காய செடியா கொடுத்தான் வேலை முடிஞ்சு அடுத்து என்ன செஞ்சா தக்காளின்னு ஒண்ணு நீங்க தக்காளிய போய் நாட்டு தக்காளின்னு ஒண்ணு போய் பாருங்க இப்ப பெங்களூர் தக்காளி ஒண்ணு இருக்கு எல்லா பேரும் பெங்களூருக்கு உண்மையிலே பெங்களூருக்கு போய் பாருங்க பெங்களூருல தக்காளி நிலையம் ஆனா பெங்களூர் தக்காளி ரசி பழம் இருக்காது ரசாலி பழம் கர்நாடகாவில் போய் பாருங்க பொன்னியை பெருசா விளையாது நம்ம ஊர் டெட்டாவில் தஞ்சாவூர்லயும் எங்க பக்கங்கள்ல மதுரை பக்கம் சோழவர்தான் விளையும் ஆனா பேர் கர்நாடக ஏன்னா நம்ம அது நம்ம ஊர்ல பேருச்சா பிடிக்காதுங்க நம்ம பொண்டாட்டி அழகா இருக்கு அடுத்த பொண்டாட்டி அழகாரம் நினைக்கிறதே நம்ம பயன் அதெல்லாம் இவருக்கு கேரளா சொல்லணும் கர்நாடகா பொருள் சொல்லணும் இங்க இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் வெளிநாட்டினுடைய பேர்களை வைக்கணும் நீங்க அரிசியோட பேர்கள எடுத்து பார்த்தாலும் தெரியும் பழைய அரிசி அதை எடுத்து பாருங்க கருத்துருவ

கொடியா இருந்துச்சு அவரைக்கா செடியா மாத்திரம்னா வேத அழிச்சா செடியா இருந்துச்சா தக்காளி கொடியா மாத்திரம் வேத அழிஞ்சா நெட்டா இருந்துச்சா நெட்டா இருந்தாக்கா அதை குட்டையா மாத்திரம்னா வெதை அழிச்சா இப்ப முருங்கக்கா ஒண்ணு இருக்கிறதுலையே முருங்கைக்கா ஒரு முளத்துலதான் இருக்கு நாட்டு முருங்கக்காய் ஒரு தான் இருக்கும் ஆனா நல்லா சுவையா இருக்கும் நல்லா டேஸ்டா இருக்கு அதை என்ன பண்ண இது என்னங்க ஒரு ஒரு முளம் ஒரு முளத்துல இருக்கு நல்லாவே இல்லைங்க நான் செடியா வளர்ந்த செடி முருங்கைன்னு உங்களுக்கு கொண்டு வருவீங்க ஒரு நாள் மட்டத்துக்கு வளருன்னு சொல்லிட்டு முருங்கை காய நெட்டையா இருந்த முருகக்காய குட்டையா மாத்தனா குட்டையா இருந்த பொருளங்காய நெட்டையா மாத்தனா இருக்கிற செடியா இருந்த கொடியா மாத்தனாம் கொடியா இருக்க செடியா மாத்தனாம் விலையை அழிச்சான் விவசாயி என்பவன் ஒரு காலத்துல ஒவ்வொரு சீசன்லையும் கத்திரிக்காய் இருக்கா ஒரு பழத்தை பழுத்தருவான் அதை அறுத்து சாம்பல் தலைக்கு நிறையா எடுத்து மண்பாள தெரிஞ்சு வச்சிருவான் அவரைய துவரையை எல்லோ அதை எடுத்து அந்த நிலையை எடுத்து சாம்பல் சுத்தி வைக்க வேண்டிய சாம்பல் செம்மண்ண சுற்றி வைக்க வேண்டிய செம்மன் வச்சான் விதை அடுத்தாங்க பயன்படுத்தி ஆனா இன்னைக்கு விதை இல்லாத காய்கறிகள் விதை இல்லாத கொண்டு வந்தான்

முதல் இருவர் நமக்கு இருவர் நமக்கு ஒருவர் இப்ப நாமே குழந்தை நமக்கே என் குழந்தை நம்மளுக்கு எல்லாம் சொல்லுவேன் ஆனா அதான் பெற்றுக்கிட்டு பேரை மட்டும் காந்தி சட்டத்தை சட்டத்து நம்மளுக்கு போட்டு நம்ம வீட்டுல ஒரு அதிகம் ஒண்ணு ஒட்டுமே காலேன் இப்ப நாற்பது வருஷம் கழிச்சு நீங்க போய் பாருங்க ஒரு காலத்துல அதிகமா பிள்ளை பார்க்கிறான்னு சொல்லிட்டு குடும்ப கட்டத்தோட பண்ணவீங்க இன்னைக்கு பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய கருத்தக்கள் செயற்கை கருத்தத்தல் மையத்துல போய் நிற்கிறான் அதற்கான காரணம் என்ன தெரியுமா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அதை திட்டமிட்டு நம்முடைய விதைகளை அழைச்சு மரபணு மாற்றம் செஞ்சு விதையை பூரா மணி தன்மையான விதை இல்லாத பப்பாளி இல்லாத தக்காளி விதை இல்லாத ஆப்பிள் விதை இல்லாத ஆரஞ்சு விதை இல்லாத திராட்சை நம்மளுக்கு வாய் வலிக்காம திங்கணும் விதை இல்லாம வாங்கி வாங்கி தின்ன பாத்தீங்களா அதனுடைய விளைவு நம்ம விதை இல்லாத தின்னதுனால விதை இல்லாம போயிட்டா நம்ம

கௌதாரி கதை மட்டும் நான் சொல்லி முடிச்சறேன் ஒரு சந்தையில ஒரு யாவாரி கௌதாரிகளை வித்துக்கிட்டு இருந்தேன் அந்த கௌதாரிகளை வாங்க போன நபர் அங்கே விலைப்பட்டியல பார்த்தான் ஒரு ஜோடி ஐநூறு ரூபாய் வித்துக்கிட்டு இருந்தேன் அந்த கௌதாரியை அதுக்கு பக்கத்திலேயே தனியா ஒரு கூந்தல ஒரே ஒரு கௌதாரி மட்டும் ஸ்பெஷலா இருந்துச்சு அந்த கௌதாரியுடைய விலை ஒரு லட்சம் ரூபான்னு சொன்னேன் அப்ப அங்க இருந்த நபர் போய் கேட்டாரு ஏங்க ஒரு ஜோடி கௌதாரி ஐநூறு ரூபான்னு சொல்லி விற்கிறீங்க பரவாயில்ல அதை வாங்கலாம் நியாயமான விலை ஒரே ஒரு கௌதாரி மட்டும் ஒரு லட்சம் ரூபான்னு சொல்றீங்களா ஏங்கன்னு கேட்டேன் அதுக்கு அந்த வேட்டக்காரன் சொல்லியிருக்கேன் யாவரு வேட்டக்கார சொல்லியிருக்கேன் ஐயா இது பூராமே கருக்காக வைக்கிற கவுதாரிகள் இதனுடைய விலை இதுதான் ஆனா இந்த கௌதாரி இருக்கே இது ஸ்பெஷல் என்னன்னா இந்த கவுர கவுதாரியை வச்சுதான் நான் இந்த கவுதாரிகளை படம் பிடிச்சேன் இந்த கௌதாரிய காட்டுல உடைய கட்டினா அது ஒரு குறிப்பிட்ட ஒளியை எழுப்பும் அந்த ஒளியை பார்த்து மற்ற கௌதாரி உரம் தன்னுடைய இனத்தான் வச்சு தேடி தேடி வரும் நம்பி வரும் அந்த வந்த நம்பி நம்பி வந்த கௌதாரி உரம் என் வலையில மாட்டிக்கிறேன் அதை உடனே விட்டு இந்த கௌதாரியால பூரா நான் புடிச்சு கொள்றதுக்கான காரணம் இந்த கௌதாரி உடனே என்ன பண்ண வந்து சந்தைக்கு வந்த என்ன பண்ண அந்த கௌதாரி கொடுத்து ஒரு லட்ச கொடுத்து வாங்கி ஐயா கழுத்து திரி கூட கொண்டு இதே மாதிரி நம்ம யாரை செய்யணும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நாங்கள் தமிழர்கள் தமிழர்களுக்கானவர்கள் தமிழ்நாட்டுக்கானவர்கள் தமிழர் உரிமைக்கானவர்கள் சொல்லுவாங்க ஆனா திமுக போய் ரெண்டு சீட்டுக்கு போயிடுவாங்க நாங்க தமிழர்கள் தமிழர்களுக்கானவர்கள் ஈழத்தமிழர்களுக்கான சொல்லுவாங்க மோடி போய் மஞ்சள் சாலை பத்தி உட்காந்துவாங்க நான் சொல்றது அரசியல் உண்மையிலே நான் பேசுற அரசியல் கிடையாது ஐயா திருமாவளவன் பத்தி பேசலாம் ஐயா ராமதாச பத்தி பேசலாம் அவங்கள பத்தி பேசலாம் அண்ணன் கோச்சிக்குவாரு சீமான திட்டுவாரு அதனால நான் அவங்கள பத்தி பேசலாம் ஆனா நான் சொன்ன கவுதாரி எல்லாம் எந்த கவுதாரி உங்களுக்கு தெரியும் எந்த கவுதாரி எங்க கருத்துல தெரியணும்னு உங்களுக்கு தெரியும் வரக்கூடிய பத்தாம் அந்த கவுதாரிகளுக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுங்க கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் நீங்க வாக்கு செலுத்த போகும்போது ஒன்னு மட்டும் சிந்திச்சுக்கோங்க நீங்க செலுத்த போவது வெறுமனா வாக்கு அல்ல உங்கள் குழந்தைகளுக்கான வாழ்க்கை என்பதை சிந்திச்சுக்கோங்க நீங்க வாக்கு பெற்ற போய் அழுத்த போகும்போது உங்க விரல்

எம்ஜிஆர் சில எங்க இருக்குன்னு தெரியல அதை தார்பாய் பண்ண முடியிருக்காங்க அதுக்கு மேல எத்தனை தண்ணி எடுத்து எழுதியிருக்காங்கன்னு மேல வளையில பாருங்க நீ நான் எங்க பாருங்க இதை நான் சொல்லல அவரு இது சாட்டையின் சேட்டையை தவிர சிவசங்கரின் வேலை கிடையாது அவரே சொன்னாரு அவரே சொல்லியிருக்கா இருந்தாலே நான் சொல்லிட்டேன் அதாவது இந்த மக்களை எப்படியெல்லாம் முத்தாள ஆக்குகிறார்கள் என்பதை மட்டும் நீங்க செஞ்சிருக்க தேர்தல் ஆணையம் வரிசையா நாங்க ஊர்ல இருந்து வரையில எல்லா வட்டியும் செக் பண்றேன் அங்க மறி அங்க மறிக்கிறது யாரு தெரியுமா மத்திய பாதுகாப்பு பிரிவில் இருக்கக்கூடிய ஹிந்தி கரையில காவல்துறையில் இருக்காங்க நம்ம காவல்துறை அதிகாரிகள்

மேல் மேல் வெற்றிகள் சொல்லிட்டு முத்திராமலிங்க தேவரை போட்டு அவர் சண்டைக்கு இது ரெண்டுக்கு நடுவுல நம்ம பாட்டியத்தை ஓடிட்டு தெரிஞ்சார் கொடுக்க முடியுங்க அவர் யோசர் நீங்க வாங்கடா வெள்ளக்காரை எழுதுனா தமிழ்நாட்டுக்கு வந்தா இந்தியா வந்தா அது வந்ததுக்கான காரணம்னா வியாபாரம் வியாபாரத்துல கைவீங்களா அவர் கிளம்பிடுங்க நீ வியாபாரத்துல அவன் அடி அதை விட்டு அவன் அடிச்சு பிரயோஜனமே இல்ல அந்த வியாபாரத்துல நீ கை வச்சுன்னா வேற வழி இல்லாம விட்டு கிளம்பிடுங்க அதை சொன்னது வேற யாரும் கப்பலோடைய தமிழர் செக்கிருத்த செம்பல் ஐயா வாங்க ஏன் இதை நான் சொல்றீங்கன்னா

என் நாட்டிற்கு போராடுவார் என் நாட்டு மக்களுக்கும் போராடுவார் இதுவரைக்கும் நீங்கள் செலுத்திய வாக்குகள் என்னவோ எனக்கு தெரியாது இனிமேல் நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்திற்கு செலுத்தக்கூடிய வாக்கு என்பது உங்கள் குழந்தைகள் உங்கள் பேரன் பேட்டியின் தலையிலே போடக்கூடிய அச்சத்தையாக நடித்துக் கொள்ளுங்கள் ஒருவேளை நான் மீண்டும் திமுக அதிமுக காங்கிரஸ் பிஜேபி பிஜேபிக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்துகிறார் அது தலையில் போடக்கூடிய அச்சதேகம் இருக்காது உங்கள் வாயில் போடக்கூடிய வாக்கியரிசையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நல்ல வாய்ப்பு இருக்கு குறிப்பாக என் பங்காளி சாட்ட துறைமுகனுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நாம் கமலர்